Welcome Tamil T V viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், சவுதி அரேபியாவில் கடற்கரை ஓட்டலில் பெண்கள் நீச்சலுடை அணிய அனுமதி. சவுதி அரேபியாவில் கடற்கரை ஓட்டலில் பெண்கள் நீச்சலுடை அணிய சிறப்பு சட்டத்தின் மூலம் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியா அரசு நவீன பொருளாதார திட்டத்தை அமுல்படுத்தியுள்ளது. அதற்கான புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் நாட்டின் பொருளாதார நிலை மேம்படும் என கருதப்படுகிறது. புதிய திட்டத்தின் கீழ் சவுதி அரேபியாவில் செங்கடலின் கடற்கரையில் அதிநவீன சொகுசு ஓட்டல்கள் கட்டப்படுகின்றது. மிக பிரம்மாண்டமாக அதிக பொருட்கள் செலவில் கட்டப்படும் இந்த ஓட்டல்கள் திட்ட வரையறைகளை பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் நேற்று வெளியிட்டார். அப்போது இந்த கடற்கரை ஓட்டல்களில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய விதிமுறைகளையும் வெளியிட்டார். அதன்படி பெண்கள் பிகினி நீச்சல் உடை அணிய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அறிவித்தார். உண்மையில் முஸ்லிம் நாடான சவுதி அரேபியாவில் சரியத் சட்டம் கடைப்பிடிக்கப்பட்டு வருகிறது. அங்கு வெளியில் வரும் பெண்கள் உடல் முழுவதையும் மறைக்கும் வகையில் உடை அணிய வேண்டும் என்ற கட்டுப்பாடு ஏற்கனவே உள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியாவில் கடற்கரை ஓட்டலில் பெண்கள் நீச்சல் உடை அணிய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.